மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்கள். மத்தேயு பத்தொன்பது நான்கு முதல் ஆறு வசனங்கள். அவர்களுக்கு இயேசு பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்றும் அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு குடும்பத்தில் செய்கிற கிரியைகளை இங்கே வாசிக்கிறோம். முதலாவது தேவன் ஒரு குடும்பத்தை என்ன செய்கிறார் என்றால், குடும்பத்தை அவர் உண்டாக்கினார். மனுஷனை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். உண்டாக்கின தேவன் அதோடு நிறுத்தாம, தேவன் உண்டாக்கின ஆணையும் பெண்ணையும் இணைத்தார். So God created them and God combined them together. ஆண்டவர் அவர்களை இணைக்கிறார். உண்டாக்கினதும் இணைத்ததும் ஏதோ பொழுதுபோக்குக்காக அல்ல. ஆண்டவர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். ஒரு குடும்பம் இந்த உலகத்திலே ஸ்தாபிக்கப்படுவதற்கு தேவனுக்கு ஒரு அனந்த நோக்கம், ஒரு திட்டம் என்று ஒன்று ஒன்று. எந்த ஒரு மனுஷனும் ஒரு நல்ல சுய நினைவில் இருக்கிற மனுஷன், ஒரு நல்ல சிந்தனை திறன் உள்ள மனுஷன் எதையுமே சும்மா செய்யவே மாட்டான். எந்த வேலை செய்தாலும் ஒரு நோக்கத்தோடு தான் அவன் செய்வான். ஒன்றை எதிர்பார்த்து தான் செய்வான். ஒரு பர்பஸோடு தான் அவன் செய்வான். எந்த ஒரு மனுஷனும் வீட்டை விட்டு கிளம்பும் போது எங்கே போறீங்க அப்படின்னு கேட்டால் போகிற இடத்த சொல்லுவாங்க. எதுக்கு போறீங்கன்னா எதுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனை பார்த்து எங்கே போறீங்கன்னு கேட்கும்போது தெரியலை, எதுக்கு போறீங்க அதுவும் தெரியலை அப்படின்னு சொன்னால் நாம் அவனை வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலை உள்ளவனாக நம்ம கணிக்கவே மாட்டோம். மனிதனே அப்படின்னு நம்ம நினைப்போமானா மனிதனை உண்டாக்கின ஆண்டவர் எவ்வளவு நோக்கத்தோடு செயல்படுவார். அப்போ ஒரு மனுஷனை உண்டாக்குனதுக்கும் அவர்களை இணைப்பதற்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அப்போ மேரேஜ் அப்படின்றது ஏதோ ஒரு தற்காலிகமான ஏதோ ஒரு விளையாட்டுக்காகவோ ஒரு ஏதோ ஒரு ஒரு சின்ன பொழுதுபோக்குக்காகவோ ஆண்டவர் உண்டாக்கலை. அதை ஒரு நோக்கத்தோட உண்டாக்குனார். ஏதோ ஒரு டிவைன் பிளான் இருந்ததுனால தான், ஒரு பர்பஸ் இருக்கிறதுனால தான் ஆண்டவர் வந்து காரியங்களை வந்து உண்டாக்கி இணைத்து அதற்கு நோக்கத்தையும் கொடுத்து கர்த்தர் வழி நடத்துகிறார். திருமணமானவங்களும் சரி, திருமணமாக போறவங்களும் சரி, எதுக்காக நம்ம திருமணம் பண்ணோம் அப்படின்னு நீங்க அறியலைன்னா நிறைய வழியில திருமணத்தை வந்து நம்ம தவறா பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, இங்க ஒரு கப்பு இருக்கு. இந்த கப்பை உண்டாக்குனதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா?
இந்த கப்பை வந்து எதுக்கு உண்டாக்குனாங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு. இதை அறியாத ஒரு பிள்ளைகிட்ட போய் இதை கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளை என்ன பண்ணும்னா மண்ணில் கொண்டு போய் விளையாடி மண்ணையும் புழுதியும் இதை நிரப்பி என்ன பண்ண வரும், இந்த கப்பில் கொண்டு வரும். கொண்டு வரலாம், மண்ணை நிரப்பலாம். ஆனால் செஞ்சது எதுக்கு இல்லை, மண்ணை நிரப்புறதுக்கு இல்லை. அது வந்து நம்ம அண்டர் யூட்டிலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளை வந்து அதனுடைய நோக்கத்தை நாம் அறியலைன்னா அதனுடைய உபயோகத்தை நாம் வந்து குறைத்து நாம் செயல்படுத்துகிறோம்னு அர்த்தம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதற்காக இது உண்டாக்கப்பட்டதுன்னு தெரியாததுனால சில பேர் இதை தவறாக கூட பயன்படுத்த முடியும். இந்த நோக்கத்தை அறியாத ஒருத்தர்ட்ட போய் இந்த கப்பை கொடுத்தீங்கன்னா செவுத்துல ஆணி அடிக்க கூட பயன்படுத்துவாங்க. இது ரெண்டு ரெண்டு அடி அடிச்சா என்ன ஆகும், உடஞ்சு போகும். அப்போ இதனுடைய நோக்கத்தை அவங்க என்ன பண்றாங்க, சீர்குலைக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? ஆனா அதே வேளையில இந்த நோக்கத்தை அறிந்த ஒருவர் கையில் இதை கொடுத்தா, இப்போ எனக்கு மாதிரி இந்த சூடாக தேவையான அளவுக்கு என்ன பண்ணுவோம், தண்ணி கேட்கும் போதெல்லாம் வந்துட்டே இருக்கும் இல்லையா? திருமணம் அதே மாதிரி தான். உண்டாக்கும் போது ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட உண்டாக்கிட்டாரு. திருமணம் ஏன் உண்டாக்கப்பட்டது, ஏன் ஆண்டவர் ஸ்தாபித்தார்னு தெரியாம ஒருத்தர் திருமண வாழ்க்கைக்குள்ள போனாங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையை அவங்க ஒன்று சீர்குலைச்சு போட்டுருவாங்க, அல்லது அதை சீராக பயன்படுத்த மாட்டாங்க. அதனுடைய மேன்மை அவங்க ருசிக்க மாட்டாங்க. அதனால திருமணமான பிறகு கூட அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு திருப்தியோ நிறைவோ நிம்மதியோ இல்லாம கல்யாணம் ஆயிட்டேன்னு ஒரு பேருக்கு வச்சிருப்பாங்களே தவிர மற்றபடி அதனால உண்டாக வேண்டிய பயன்கள் பலன்கள் அவர்கள் வாட்டு வாழ்க்கையில முழுமையாக செயல்படாமலே போயிடும். அப்ப நோக்கத்தை அறிய வேண்டியது அவசியம். எதற்காக கல்யாணம் பண்றேன், கர்த்தர் எதற்காக திருமணத்தை இந்த உலகத்துல ஆண்டவர் ஸ்தாபித்தார் அப்படின்னு அறிந்து கொள்வது மிக மிக முக்கியம். கடந்த ஒரு ரெண்டு வாரமா இதை பத்தி நம்ம ரெண்டு மாசமா பேசிட்டு வரோம். முதல் முறை நான் பேசும்போது சொன்னேன், எதற்காக கர்த்தர் திருமணத்தை உண்டாக்கினார் என்றால் முதலாவது கவனிச்சோம், மனிதனுடைய தனிமையை மேற்கொள்ளுவதற்காக. கிளியரா ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன். அப்போ திருமணம் வந்து எதற்காக ஸ்தாபிக்கப்பட்டது என்றால், ஒரு மனிதன் தனிமையா இருக்கக்கூடாது, தனிமை அவனுக்கு நல்லதல்ல. அப்ப தனிமையை முறியடிக்கிற நோக்கத்தை தான் தேவன் திருமணத்தின் வாயிலாக என்ன செய்தார்னா செயல்படுத்தினார் என்று பார்க்கிறோம். கடந்த மாதம் பேசும்போது ரெண்டாவது காரணத்தையும் கவனித்தோம். என்ன தெரியுமா? திருமணம் என்பது எதற்காக உண்டாக்கப்பட்டது என்றால், ஒரு மனிதனும் அல்லது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவங்களுக்குள்ள இருக்கிற அன்பை அவர்கள் ஒருவருக்கொருவர் நியாயமான விதத்தில் நீதியான விதத்தில் பகிர்ந்து கொள்வதற்காக தான் திருமணம் ஏற்படுத்தப்பட்டது. The proper legal way to express one's sincere love for each other happens within the ordinance of marriage.
இதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அது திருமணமாக போகிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், ஒருவரை ஒருவர் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லி ஒரு மாய பிம்பத்துல விழுந்துட்டு அது வந்து திருமணத்தினுடைய அஹ், பந்தத்துல நிறைவடையும் அப்படின்ற உணர்வு இல்லாமல் உணர்ச்சிகளை சும்மா பரிமாறுறதுக்கு அன்புன்னு யோசிக்கும் போது அது நிறைய பேரை ரொம்ப காயப்படுத்திடும். தேவன் வைத்த லீகல் ஃப்ரேம் ஒர்க் என்னன்னு கேட்டா மேரேஜ். அங்கதான் ஒரு மனிதனும் ஒரு மனுஷியும் தங்களுக்குள்ள அன்பை கபடம் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கு சிறந்த இடம், பாதுகாப்பான இடமாக அது மாறுகிறது. அதற்கு தான் திருமணம். அதனால தான் புருஷர்களே உங்கள் சொந்த மனைவிகளில் அன்பு கூறுங்கள் என்று வாசிக்கிறோம். அப்ப அந்த அன்பு பரிமாறுறதுக்கு ஒரு இடம் என்னன்னா திருமணம் அப்படின்னு சொல்றோம்.